Welcome to my channel Tamil Quiz Games. Metro rail திட்டம் சென்னையில் எந்த நாட்டின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டது? Option A Russia, option B America, option C China, option D Japan. விடை ஆப்ஷன் டி ஜப்பான். முதன் முதலில் ஒலிம்பிக் போட்டியை நடத்திய ஆசிய நாடு எது? Option A India, option B Japan, option C Indonesia, option D Pakistan. விடை ஆப்ஷன் பி ஜப்பான். மனித உடலின் மிகப்பெரிய உள்ளுறுப்பு எது? ஆப்ஷன் ஏ கல்லீரல், ஆப்ஷன் பி நுரையீரல், ஆப்ஷன் சி இதயம், ஆப்ஷன் டி சிறுநீரகம். விடை ஆப்ஷன் ஏ கல்லீரல். தமிழகத்தின் மாநில விளையாட்டு எது? Option A hockey, option B kabaddi, option C சதுரங்கம், ஆப்ஷன் டி கிரிக்கெட். விடை ஆப்ஷன் பி கபடி. உலகிலேயே அதிக மொழிகள் பேசப்படுகின்ற நாடு எது? Option A Papua New Guinea, option B India, option C Indonesia, option D Nigeria. விடை option A Papua New Guinea. இவற்றில் மூளை இல்லாத விலங்கு எது? ஆப்ஷன் ஏ ஜெல்லி மீன், option B octopus, option C சிலந்தி, ஆப்ஷன் டி டால்பின்.
விடை ஆப்ஷன் ஏ ஜெல்லி மீன். தமிழகத்தின் மாநில பறவை எது? ஆப்ஷன் ஏ சேவல், ஆப்ஷன் பி கிளி, ஆப்ஷன் சி மரகதப்புறா, ஆப்ஷன் டி காகம். விடை ஆப்ஷன் சி மரகதப்புறா. இரண்டாம் உலகப் போரில் ஹிரோஷிமா மீது வீசப்பட்ட குண்டின் எடை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ நாலாயிரத்து நானூறு கிலோகிராம், ஆப்ஷன் பி ஏழாயிரத்து ஐநூறு கிலோகிராம், ஆப்ஷன் சி நாலாயிரம் கிலோகிராம், ஆப்ஷன் டி மூவாயிரத்து எழுநூறு கிலோகிராம். விடை ஆப்ஷன் ஏ நாலாயிரத்து நானூறு கிலோகிராம். எந்த உயிரினத்தின் தலையில் இதயம் உள்ளது? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி தவளை, ஆப்ஷன் சி எறும்பு, ஆப்ஷன் டி இறால் மீன். விடை ஆப்ஷன் டி இறால் மீன். பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய நாடு எது? Option A America, option B Russia, option C Canada, option D Brazil. விடை ஆப்ஷன் பி ரஷ்யா. போரில் விமானத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது? Option A China, option B Russia, option C Italy, option D America. விடை ஆப்ஷன் சி இத்தாலி. உலகின் மிகப்பெரிய இஸ்லாமிய நாடு எது? Option A Afghanistan, option B Saudi Arabia, option C Indonesia, option D Pakistan.
விடை ஆப்ஷன் சி இந்தோனேஷியா. தன் வாழ்நாளில் தண்ணீர் அருந்தாத விலங்கு எது? ஆப்ஷன் ஏ சிலந்தி, ஆப்ஷன் பி தேள், ஆப்ஷன் சி பட்டாம்பூச்சி, ஆப்ஷன் டி கங்காரு எலி. விடை ஆப்ஷன் டி கங்காரு எலி. உலகின் முதல் ஏழை நாடு எது? Option A Burundi, option B தெற்கு Sudan, option C Somalia, option D Congo. விடை ஆப்ஷன் ஏ புருண்டி. பெண்களுக்கு கட்டாய இராணுவ பயிற்சி அளிக்கும் நாடு எது? Option A Israel, option B America, option C Japan, option D China. விடை option A Israel. Thanks for வாட்சிங்.